என்னாச்சு? கால் பண்ணிட்டே இருந்தேன். And how was the day? சரி, ஓகே, சொல்லுங்கள். எனக்கு ஏதோ பிரச்சனை தெரியுது. ஆனால் ஏதோ பெரிய ப்ராப்ளம் தான். பட் உங்களுக்கு ஏதாச்சும் பெருசாக ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா இருக்க மாட்டேன். எவனாக இருந்தாலும் எனக்கு செஞ்சு விட்டு போயிடுவேன். <laughs> சத்தியமாக அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது உங்கள் ப்ராப்ளம் தானே, நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும். எல்லார்கிட்டும் பயந்து பயந்து ஓடி மூச்சு வாங்குறதுக்கு தைரியமாக நின்று ஃபேஸ் பண்ணி ரத்த காயப்பட்டாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். The choice is yours.
Hello,
அண்ணா ஒட்டி
நான் எழுதுறது உங்களை காயப்படுத்துச்சுன்னா அது ஏன் தப்பு, அதே உங்களை குத்துச்சுன்னா அது உங்க தப்பு. நீங்க தான் மாறணும்.
இப்பெல்லாம் ஓகேவா?
முடிகிற பிரச்சனை இல்லை இது. சப்போஸ் முடிஞ்சாலும் வேற ஒன்று ஸ்டார்ட் ஆகும். But I can face it now.
அவர் கண்டு கொண்டிருக்கும் பதுமையே. So you gonna fight for it?
Hmm I'm gonna fight for it.